Pudukottai மாவட்ட கலெக்டரும் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் உமா மகேஸ்வரி நேற்று வாக்குப்பதிவு முடிந்த பின்பு வாக்கு எண்ணும் இடமான புதுக்கோட்டை மகளிர் கலைக் கல்லூரிக்கு கொண்டு வரப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பார்வையிட்டு அவை எவ்வாறு பாதுகாப்பாக வரிசையாக அடுக்கப்படுகின்றது என்பதை ஆய்வு செய்தார்.
நூற்றி இருபத்தி ஆறு எம் இருபத்தி ஆறு எம் ஏடபிள்யூ இந்த பக்கம் நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி இருபத்தொம்போது எம், நூற்றி இருபத்தொம்போது ஏடபிள்யூ, நூற்றி முப்பது, நூற்றி முப்பது எம் சார், நூற்றி முப்பது ஏடபிள்யூ, நூற்றி முப்பத்தொன்று, நூற்றி
நீங்க ரிசர்வே எடுத்துட்டு போகலையா உங்களுக்கு? எடுத்துட்டே போகலையா? சரி வாங்கப்பா, யார் இதை எடுத்துட்டு போறோம்?
நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி முப்பத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி ஒம்பதுல எம், நூற்றி இருபத்தொம்போது ஏடபிள்யூ, நூற்றி முப்பது ஏ
மொபைல்லாம் பாக்கெட்ல வச்சிருங்க. என்ட்ரன்ஸா இருக்கு இல்லையா நமக்கு?
நூற்றி இருபத்தி ஆறில் ஏடபிள்யூ,
அவ்வளோதான். Now you can work.
நூற்றி இருபத்தாறு
அடிக்கிடுங்க, அடிக்கிடுங்க.